கடவுள் எங்கிருக்கிறார்? கடவுள் எங்கிருக்கிறார்? உனக்குள் தான் இருக்கிறார், உனக்குள் தான் இருக்கிறார். இதை நீ புரிந்து கொள். முதலில் வெளியில் பார்க்கும் அனைத்துமே பொய். அது இந்த ஊனக்கண்ணால் அந்த பொய் மட்டும்தான் தெரியும். ஆனால் உன் முகத்தை திருப்பி உள்முகமாக பார், அனைத்துமே மெய்யாக தெரியும். அது உடனே தெரியுமா என்றால் அதற்கு மாயை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஒவ்வொரு திரையாக திறக்கும் உனக்குள். அந்த திரை விலகி அப்பன் ஈசனின் பேரொளி தெரியும். அப்பொழுது அந்த இடி மின்னல் உன் காதிலும் கேட்கும். அந்த இடியின் சத்தத்தில் உன் நெஞ்சமெல்லாம் பிளக்கும். உன் கர்மங்கள் அனைத்தும் கரையும். உனது தீய எண்ணங்கள் கருகி போய்விடும். அப்புறம் நீ ஒரு புது மனிதனாக உருவெடுப்பாய். அந்த பிறப்பிலே உன் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு பேராற்றலை தரும். அது நீ கருவில் இருந்து வந்த புது குழந்தை போல் உன் மனம் தூய்மையாக ஆகிவிடும். தங்கத்தை சுட்டாலும் நிறம் மாறாது. அதுபோல் உன் நிலை என்றுமே மாறாமல் நீ இருப்பாய். அப்பன் சிவபெருமான் உன் கூடவே இருப்பார். நன்றி, வணக்கம்.